ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி ஒரு செடி. இது வந்து இந்தியா ஃபுல்லாகவே கிடைக்கும். போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆடதொடையை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குப்பைமேனியை பற்றி சொல்கிறேன். இந்தியா ஃபுல்லாகவே கிடைக்கக்கூடிய ஒரு குப்பைமேனி செடி இது. இந்த குப்பைமேனி செடியில் இருக்க இலையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பறித்து சுண்ணாம்பு தேவைக்கேற்ற மாதிரி ஒரு பத்து இலை இருந்தாக்கா அந்த அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக சுண்ணாம்பு எடுத்து நல்லா அரைச்சி கால் வீக்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா போடலாம். அதே மாதிரி வலியும் நல்லா கேட்கும். அதே மாதிரி இந்த இலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து இலையை அதே மாதிரி எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி மஞ்சள், எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது வந்து பார்த்திங்கன்னா விட்டு அரைச்சி இந்த சொறி சிரங்குகள்லாம் போட்டுட்டு வந்தீங்கன்னா அப்படின்னா நல்லாவே கேட்கும். அதே மாதிரி குப்பைமேனி இலை ஒரு பத்து இலை, இது உப்பு கல்லுப்பாக எடுத்து நல்லா அரைச்சி சொறி சிரங்குகளுக்கு போட்டாலும் சூப்பராக கேட்கும். கொஞ்சம் எரிச்சலாக எரியும், ஸோ நல்லா கேட்கும். அதேமாதிரி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் இந்த இலையை எடுத்து பருப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கடைஞ்சி கூட சாப்பிடுவாங்க. வயிற்றில் இருக்க புழுலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துடும். இந்த இலையை எடுத்து அரைச்சி இந்த படுக்கை புண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது மேலே போடுவாங்க. போட்ட உடனே உள்ளே இருக்க புழுக்கள் எல்லாமே இறந்து வந்துடும் வெளியில். ஸோ புண்ணும் சீக்கிரமாக அந்த படுக்கை புண்ணும் சீக்கிரமாக ஆறிட்டு வரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து ரொம்ப நல்லா நம்ம உடம்புக்கு கேட்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலே ஒரு பத்து இலை எடுத்து நல்லா அரைச்சி வெறும் வயிற்றுல சாப்பிட்டா நல்லா பேதி ஆகும். ஸோ வயிற்றுல இருக்க கெட்ட கிருமியும் கொண்டு வந்துடும். ஸோ வயிற்றுல இருக்க கெட்ட புழுக்களும் வெளியாகிடும், நல்லா பேதியும் ஆகும். சரிங்களா? இதை நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. ஓகே மக்களே.